Ajith Kumar துபாய்க்கு கார் பந்தயத்தில் கலந்து கொள்வதற்காக போயிருக்கிறாரு. அப்ப ஏர்போர்ட்ல அஜித்தின் குடும்பம் அவரை வழி அனுப்பி வச்சிருக்கிறாங்க. இந்த வீடியோலாம் சோசியல் மீடியாவில் இப்ப ட்ரெண்ட் ஆயிட்டு போயிட்டு இருக்கு. அஜித் குமார் vidamuyarchi மற்றும் குட் பேட் அக்லி என ஒரே சமயத்துல 2 படங்கள்ல நடிச்சு முடிச்சிருக்கிறாரு. இதனை அடுத்து கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டு விடுமுறையை கொண்டாட குடும்பத்தோட வெளிநாட்டுக்கு சுற்றுலா போயிருக்காரு. அதுக்கப்புறமா இப்ப கார் பந்தயத்துல கலந்து கொள்றதுக்காக துபாய்க்கு கிளம்பி இருக்கிறாரு. அப்ப ஏர்போர்ட்ல எடுக்கப்பட்ட வீடியோ தான் ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கு. அஜித் மற்றும் மகிழ் திருமேனியின் கூட்டணியில உருவான vidamuyarchi திரைப்படம் பொங்கல் பண்டிகைக்கு வெளியாகும் அதிகாரப்பூர்வமா அறிவிக்கப்பட்டது. ஆனா அஜித் ரசிகர்கள் இதை எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த நேரத்துல பாத்தீங்கன்னா பொங்கலுக்கு வெளியாகாதுன்னு சொல்லிட்டாங்க. இது அஜித் ரசிகர்களுக்கு மிகப்பெரிய இடியாய் வந்து விழுந்துச்சுன்னு சொல்லணும். இருந்தாலும் விரைவில் vidamuyarchi திரைப்படம் வெளியாகும்ன்ற நம்பிக்கையில அஜித் ரசிகர்கள் காத்துட்டு இருக்காங்க. அடுத்த 4 மாதங்களுக்குள்ள அஜித்தின் 2 படங்களும் அடுத்தடுத்து வெளியாக இருக்கிறதால கொஞ்சம் ஆறுதல் அடைஞ்சிருக்காங்க அவருடைய ஃபேன்ஸ் எல்லாம். vidamuyarchi திரைப்படம் பிப்ரவரியும் குட் பேட் அக்லி திரைப்படம் ஏப்ரல் மாதமும் வெளியாக இருக்கிறதா தகவல் வந்திருக்கு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். அஜித் தன் குடும்பத்தோட வெளிநாட்டுக்கு சுற்றுலா போனார் பார்த்தீங்களா? கிறிஸ்மஸ் செலிப்ரேஷன், நியூ இயர் செலிப்ரேஷன்லாம் பண்ணி முடிச்சுட்டு கார் பந்தயத்துல கலந்துக்கணும்ட்டு உடனே கிளம்பிட்டு இருக்காரு. அவரை ஷாலினி மற்றும் அவருடைய பிள்ளைகள் வழி அனுப்பி வச்சிருக்காங்க. அஜித் ரொம்பவுமே எமோஷனலா தன்னுடைய மனைவி மற்றும் பிள்ளைகளை கட்டி அணைத்தபடி அங்கிருந்து கிளம்பியிருக்கிறாரு. இந்த வீடியோ தான் இப்போ சோசியல் மீடியாவில் ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கு. இந்த வீடியோவை பார்த்த ரசிகர்கள் பலரும் அஜித் சினிமாவில் வென்றதை போல கார் பந்தயத்திலையும் வெற்றி பெறணும் அப்படின்ட்டு விஷஸ் பண்ணி இருக்கிறாங்க. ஸோ உடனே அங்கே போன உடனே அங்கே இருக்கக்கூடிய தன்னுடைய அணியினரோட அஜித் இருக்கக்கூடிய வீடியோ ஒன்று இப்போ வெளியாயிட்டு இருக்கு. இதுவும் பயங்கர ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கு. அஜித் குமார்னாலே ட்ரெண்டு தானே, அவர் எது பண்ணாலும் வைரல் ஆக்கிடுவாங்களா அவரோட ஃபேன்ஸ் எல்லாம். கிட்டத்தட்ட 15 ஆண்டுகளுக்கு அப்புறமா மீண்டும் கார் ரேசிங்ல அஜித் களமிறங்க இருக்கிறாரு அப்படின்றது மிகப்பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி இருக்கு.